அமலாக்கத்துறையை நாம் தடுத்து நிறுத்தினாலே பாஜக தானாக வீழ்ந்துவிடும். அரவிந்த் கெஜ்ரிவால் காரசார பேச்சு. வரும் 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றாலும் 2029 தேர்தலில் பாஜக இல்லாத நாட்டை தான் உருவாக்குவேன் என சபதம் செய்துள்ளார் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால். இந்த நிலையில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவுடனான நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார் அரவிந்த் கெஜ்ரிவால். அப்போது பேசிய அவர், அமலாக்கத்துறையை தடுத்து நிறுத்துவதோடு பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் பிரிவு 45ஐ நீக்கினாலே பாஜக தானாக வீழ்ச்சி அடைந்துவிடும் என குறிப்பிட்டுள்ளார். இதனை செய்தால் மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த யாரும் பாஜகவில் சேர மாட்டார்கள் என தெரிவித்தார். மேலும் மத்திய பிரதேச முன்னாள் பாஜக முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், ராஜஸ்தான் முன்னாள் பாஜக முதலமைச்சர் வசுந்தரா ராஜே போன்றவர்கள் பாஜகவில் இருந்து விலகி தனி கட்சி தொடங்கி விடுவார்கள் என அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியுள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் தனித்தனியாக போட்டியிடும் என்றும், அதே நேரம் இரு கட்சிகளுக்கும் இடையே அந்த மாநிலத்தில் எந்த பகை உணர்வும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் டெல்லியில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் கூட்டணி அமைத்து போட்டியிடும் என்றும் அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.